நாம் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே. ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தின் நுழைவாயிலில் எப்பொழுதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் காத்து கொண்டிருப்பார். அன்று ஒரு நாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கிருந்த வயதான காவலாளியிடம், ஐயா பெரியவரே, இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான். அதற்கு அந்த வயதான காவலாளி, ஏன் கேட்கிறாய் தம்பி, இந்த ஊரில் வந்து தங்கப் போகிறாயா என்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆமாம் பெரியவரே, நான் முன்பு இருந்த ஊர் மிகவும் மோசமாகவும் எதற்கெடுத்தாலும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக பேசிக்கொண்டும் திட்டிக்கொண்டும் இருப்பார்கள். அதனால் எனக்கு எப்பொழுது அந்த ஊரை விட்டு வருவோம் என்று இருந்தது. அதனால தான் இந்த ஊர் எப்படி என்று கேட்டேன் என்றான். தம்பி, இந்த ஊர் உன்னுடைய ஊரை விட மிகவும் மோசமாகவும் போட்டி பொறாமை சண்டை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். நீயே நிம்மதியை தேடி இங்கே வருகிறாய். உனக்கு இந்த ஊர் ஏற்றதாக இருக்காது தம்பி என கூறி அந்த வாலிபனை வெளியே வழி அனுப்பி வைத்தார். அவ்வழியாக வந்த வேறொரு ஆள் காவலாளியிடம் அதே கேள்வியை கேட்டான். ஐயா, இந்த ஊர் தங்கி வியாபாரம் செய்யலாம் என்று இருக்கிறேன். இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான். பெரியவர் சிரித்து கொண்டே, ஏன் தம்பி, உனக்கு கல்யாணமாகி விட்டதா என்று கேட்டார். ஐயா, எனக்கு கல்யாணமாகி 3 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றான். அப்புறம் ஏன் இந்த ஊரிற்கு வருகிறாய்? உங்கள் ஊரிலே வியாபாரம் செய்யலாமே. எங்கள் ஊர் ரொம்ப நல்ல ஊர். எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் பாசமாக பழகக்கூடியவர்கள். என் குடும்பம் இப்பொழுது மிகுந்த வறுமையில் இருக்கிறது. இந்த ஊருக்கு வந்து என் குடும்பத்தின் வறுமையை போக்க வியாபாரம் செய்து சம்பாதிக்கலாம் தான் இங்கு வந்தேன். நான் நிறைய பணம் சம்பாதித்து கொண்டு மீண்டும் எங்கள் ஊருக்கு சென்று விடுவேன் என்று கண் கலங்கியபடியே கூறினான். காவலர், அழாதே தம்பி, இந்த ஊர் மக்களும் நல்லவர்கள்தான். தைரியமாக நீ இந்த ஊரில் வியாபாரம் செய்யலாம் என கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார். காவலாளியின் அருகில் இருந்த ஒருவர் பெரியவரின் செயலை பார்த்து கொண்டு இருந்தார். உடனே அவரிடம் சென்று, ஐயா, நீங்கள் முதலில் வந்தவரிடம் இந்த ஊர் மிகவும் மோசமானது என்று சொன்னீர்கள். இவரிடம் மட்டும் இந்த ஊர் நல்ல ஊர் என்று சொல்கிறீர்களே, ஏன் என்று சந்தேகத்துடன் கேட்டார். அதற்கு அந்த பெரியவர், இந்த உலகம் கண்ணாடி மாதிரி. நாம் எப்படி இருக்கின்றோமோ அப்படியே தான் கண்ணாடி நம்மளை காட்டும் என்றார்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.